ஹரி நாடார், தலைவர், சத்திரிய சான்றோர் படை. சுதந்திர போராட்ட தியாகி ஐயா கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணால நாடார் அவர்களின் 220வது குருபூஜை தினத்தை ஐயா அவர்களின் புகழுக்கு வீர வணக்கம் செலுத்திடும் வகையில் நாடார் நல சங்கம் சார்பில் இங்கு பொள்ளாச்சியில் அமைந்துள்ள ஐயா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக எங்கள் கட்சியின் மாநில மற்றும் மாவட்ட முக்கிய நிர்வாகிகளோடு வருகை புரிந்து ஐயா அவர்களுக்கு புகழஞ்சியை செலுத்தியிருக்கிறோம். அதே வேளையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பணிவான கவனத்திற்கு சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டு தன் உயிரை நீத்த ஐயா கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணால நாடார் அவர்களுக்கு ஐயா அவர்களின் புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் வகையில் தமிழக அரசு ஐயா அவர்களின் முழு உருவ வெண்கல சிலையை நிறுவிட வேண்டும். அதே வேளையில் ஐயா அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து தருவதோடு மட்டுமல்லாமல் ஐயா அவர்களின் குருபூஜை தினத்தை தமிழக அரசு விழாவாக அரசு அறிவித்திட எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கிறோம். அதே வேளையில் பனை மரத்திலிருந்து கல்லிறக்கி விற்பனை செய்திட தமிழக அரசு அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று தொடர்ந்து எங்கள் நாடார் சமுதாயம் மட்டுமல்ல தமிழ் சமுதாய சொந்தங்கள் அனைவருமே தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசிற்கும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பனைமரத்திலிருந்து கல்லிறக்கி விற்பனை செய்திட உரிய அனுமதியை வழங்கிட வேண்டுமென இந்த நேரத்தில் மீண்டும் அவருக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கு பொள்ளாச்சி பகுதி மட்டுமல்ல, தமிழகம் எங்குமே தென்னை மரத்திலிருந்தும் வரக்கூடிய நீராபானங்களை இறக்குவதற்கு தமிழக காவல்துறையும் எல்லையோரம் இருக்கக்கூடிய காவல்துறையினரும் அது ஏதோ தீண்டத்தகாத செயலை செய்வது போன்று பொய் வழக்காக தொடர்ந்து புனையப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு பனை ஏறுபவர்களுக்கும் தென்னை மரம் ஏறுபவர்களுக்கும் தங்குதடையின்றி அவர்களது வாழ்வாதாரம் எந்த வகையிலும் பாதிப்படையாமல் அவர்களுக்கு பாதுகாப்பாக உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்கிறேன். பொதுவாக நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே நாடார் சமுதாயத்தின் சார்பாக வேட்பாளர்களை களமிறக்கி நாடார்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் நாடார்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்க நாங்கள் அதற்கான ஆவண பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம்.